நாற்பத்தி ஏழு தலைமுறையாக நாங்கள் இந்த பாளையத்தை ஆண்டு வருகிறோம். இதுவரை வரி என்று சிறு காசும் எவருக்கும் செலுத்தியதில்லை.
அறிவேன். அதனால் எங்கள் நிர்வாகம் பெரிதும் பாதிக்கப்படுகிறது.
பணம் வேண்டுமென்றால் கடனாக தருகிறோம். எங்களுடைய இரக்க குணத்தை நீங்கள் அறிய விரும்பினால் இனாமாக கொடுக்கவும் தயங்கும்.
<laughs> பணத்தின் தேவையோ அவசியமோ முக்கியமல்ல. ஆட்சி செலுத்தும் வகுப்பினர் மற்றவர்கள் செலுத்த வேண்டிய வரிமுறைகளை வசூலிக்க முடியாமல் விட்டுக் கொடுப்பது அவர்கள் ஆட்சியின் பலகீனத்தை ஒப்புக்கொண்டதாக முடியும். ஆகையால் தயவு செய்து பெயருக்காகிலும் ஒரு சிறு தொகையை நீங்கள் வரியாக தர வேண்டும் என்பதே என்னுடைய சொந்த வேண்டுகோள்.
உங்களுடைய நல்லெண்ணத்திற்கு எனது நன்றி. ஆனால் ஒன்றை நீங்கள் ஊன்றி பார்க்க வேண்டும். யாருக்கோ கடன் கொடுத்தீர்கள், அதற்காக வேறு யாரிடமோ உரிமை கொண்டாடி அடிமையாக்க பார்க்கிறீர்கள். நாங்கள் ஆற்காட்டு நவாபையை ஏற்றுக்கொள்ளாத சமயம் அவனை அடகு வாங்கிய உங்களை ஒரு பொருட்டாக மதித்தலும் முடியுமா?
மன்னிக்கவும், நான் வருகிறேன்.
போய் வாருங்கள். வீரபாண்டிய கட்டபொம்மன்.